வரவங்க போறவங்க எல்லாரும் பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அழகான பங்களா வீட்டை சித்தரிக்கிற மாதிரி கதை ஆரம்பமாகுது. வீட்டை சுற்றி பெரிய பெரிய மரங்கள், பூச்செடிங்க, காய்கறி செடிங்கன்னு நட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு அழகு தர செடிகளையும் மரங்களையும் கண்ணும் கருத்துமா வளர்த்து பாதுகாத்து வர நாற்பது வயசு தோட்டக்காரர் கந்தசாமி எந்த ஒரு செழிப்பும் வளமும் இல்லாமல் நொறுங்கி போய் தோட்டத்தில் ஒரு மூலையில் உட்கார்ந்து எதையோ பலமாக யோசனை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மனசு முழுக்க கவலையும் கண்ணில் கண்ணீரையும் சுமந்துக்கிட்டு இருக்கிற தோட்டக்காரரை பக்கத்து வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கிற வேலூர்கார அம்மா ரொம்ப நேரமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. தோட்டக்காரரும் தன்னோட சுருக்கு பையில் இருக்கிற வெத்தலைய வாயில போட்டுக்கிட்டே வேலூர் அம்மாவோட பேச ஆரம்பிக்கிறாரு. தான் ஒரு துயரத்துல இருக்கிறத தோட்டக்காரர் சொல்ல அந்த அம்மா சில ஆறுதல் வார்த்தைகள் சொல்றாங்க. துன்பம் யாருக்கு தான் இல்லாம இருக்கு, அதுக்காக இப்படி கலங்கி சோர்ந்து போகலாமா? பணம் படைத்த மனிதர்களை விட ஏழைகள் துன்பம் எவ்வளவோ மேல். ஏழைகளின் துன்பத்தை கேட்க ஊரெல்லாம் ஆட்கள் இருக்கிற மாதிரி பணக்காரங்க துன்பங்களை மனதார கேட்டு ஆறுதல் சொல்ல இங்க யாரும் இல்லை. எல்லாம் பணமும் வசதியும் இருக்கிற வரைக்கும் தான். அன்பாவும் கருணையாவும் பேசுகிற அந்த அம்மா மேலே தோட்டக்காரருக்கு மதிப்பும் மரியாதையும் கூடுது. தன்னோட மனக்கவலைய அந்த அம்மாவுக்கு சொல்லலாம்னு வாயெடுத்த நேரத்துல முதலாளி அம்மா தோட்டக்காரரை அழைச்சு கடைக்கு அனுப்புறாங்க. முதலாளி அம்மா கொடுத்த பணத்துல வாழைப்பழமும் சூடமும் வாங்கிக்கிட்டு மிச்ச பணத்தை தான் எடுத்து வச்சுக்கலாம்னு மனசுல ஒரு எண்ணம் வந்தாலும் அதுக்கு இடம் கொடுக்காம வாங்கின பொருளையும் பணத்தையும் முதலாளி அம்மா கிட்ட தராரு தோட்டக்காரரு. இருந்தாலும் முதலாளி அம்மாவுக்கு தோட்டக்காரர் மேல சந்தேகம் வருது. மிச்ச பணத்துல ஏதாவது உனக்கு வாங்கிக்கிட்டியான்னு கேட்கவும் செய்யறாங்க. பணக்காரவங்களுக்கு பயந்து அடங்கி வாழுற தோட்டக்காரரு, இல்லையம்மா அப்படியெல்லாம் நான் எதுவும் வாங்கலாமான்னு சொல்லி மறுக்கிறாரு. பிறகு முதலாளி அம்மா வாங்கி வந்த வாழைப்பழத்தையும் சூடத்தையும் கொண்டு போய் பூஜை அறையில பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற கணவர் பால கணபதி கிட்ட தராங்க. பூஜை முடிஞ்சதும் ரெண்டு பேரும் வகை வகையா செஞ்சு வச்சிருக்கிற உணவை பசியாறுறாங்க.
ரெண்டு நாளாவே குடிக்கிற காப்பி நல்லா இல்லைன்னு வீட்டு ஐயா குறை சொல்றாரு. அப்புறம் இன்னைக்கு மதியம் சாப்பாடு சீக்கிரம் ஆகட்டும்னு கட்டளை போட்டுட்டு தான் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிற புது கட்டிடத்தை பார்க்க கார்ல ஏறி போயிடுறாரு. இதற்கிடையில கந்தசாமி மாட்டுக்கு சாப்பிட புல் வச்சுட்டு அதை அன்பா கொஞ்சிட்டு சமையலறை பக்கமா போறாரு. அங்க முதலாளி அம்மா சமையல்காரிய கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. தனக்கும் இப்படி ஒரு நிலைமை ஒரு நாள் வருமோ என்னவோன்னு நினைச்சுக்கிட்டே காலையில பேசிக்கிட்டு இருந்த வேலூர் அம்மாவை பார்க்க பக்கத்து வீட்டு பக்கமா போறாரு. அங்க அந்த அம்மா கந்தசாமிய அன்பா வரவேற்று அவரோட சோக கதையை தெரிஞ்சுக்கிறாங்க. மனைவி டைஃபாய்டு காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடுறதாவும், தாயோட அரவணைப்பு இல்லாம பிறந்து நாலே மாசமான ஆண் குழந்தை பாலுக்கும் வழி இல்லாம இருக்கிறதையும், பெரிய பையன் அக்கம் பக்கத்துல யாராவது கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது முதல் எல்லாத்தையும் அந்த வேலூர் அம்மாவுக்கு சொல்றாரு. மனைவி எப்படியும் பிழைக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இனி இந்த பிள்ளைங்களை எப்படி பாதுகாத்து வளர்க்குறதுன்னு தெரியாமல் புலம்புற கந்தசாமியின் நிலைமையை நினைச்சு அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போக இருந்த தோட்டக்காரரோட அந்த அம்மாவும் கிளம்பி போறாங்க. ரெண்டு பேரும் கந்தசாமி குடிசைக்கு நடந்து போறாங்க. வழியில தன்னை பத்தி ஒரு சிலது கந்தசாமி கிட்ட சொல்றாங்க. தனக்கும் இதே ஊர், தன் பெயர் தேன்மொழி, தன் அப்பா கிட்ட கல்லூரியில் படிச்ச மாணவர் ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வேலூர்ல இப்ப வாழ்ந்து வர்றதா சொல்றாங்க. இப்ப இங்க பழைய தோழி பார்வதிய பார்த்து பேசி தங்கிட்டு போகலாம்னு வந்ததா சொல்றாங்க. உறவினர்கள் வீட்டுக்கு இது மாதிரி அடிக்கடி போக முடியாதுன்னும் அங்க அன்பான வரவேற்பு நாள்தோறும் கிடைக்கிறது கஷ்டம்னும் அந்த அம்மா சொல்றாங்க. கந்தசாமியும் தன்னோட உறவுக்காரங்களை நினச்சிக்கிட்டு அந்த அம்மா சொல்றதுக்கு உடன்படுற மாதிரி உண்மைதான்னு சொல்லிக்கிட்டே போற வழியில ஒரு குடிசைய காட்டி, இங்க ஒரு நல்லவர் இருக்காரு, அவரோட முயற்சியில தான் இங்க இந்த குடிசைகள் எல்லாம் விட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே ஒரு பழைய குடிசை முன்னாடி போய் நிக்கிறாரு. அந்த பழைய பழுதாகி போயிருக்கிற குடிசைய காட்டி இதுதான் எங்களோட குடிசை வீடுன்னு அந்த அம்மாக்கு காட்டுறாரு. அப்ப ஒரு சின்ன பையன் அப்பான்னு ஓடி வந்து கந்தசாமி காலை பிடிச்சுக்கிட்டு அப்பா என்ன வாங்கி வந்திருக்காருன்னு அப்பா மடிய தடவி தடவி பார்த்து ஏமாந்து போறான். வெளியிலேயே அழுந்துகிட்டு நிக்கிறான். குடிசைக்குள்ள குழந்தைய பழைய பாய் மேல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறத அந்த அம்மாவுக்கு காட்டுறாரு கந்தசாமி. இந்த உலகத்தை பத்தின எந்த கவலையும் இல்லாம அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்கிற குழந்தைய தேன்மொழி மெய்மறந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இதற்கிடையில கந்தசாமி பையன் முத்துவுக்கு நேத்து மீந்து போன சாப்பாட்டை கொடுத்து தானும் சாப்பிடுறாரு. அந்த சமயம் பக்கத்து வீட்டு குடிசை அம்புஜம் வராங்க. ஆள் இல்லாத நேரத்துல அம்புஜம்தான் குழந்தைய அப்பப்ப கொஞ்சம் வந்து பார்த்துக்க உதவியா இருக்காங்க. கந்தசாமியும் அம்புஜமும் குழந்தைய பத்தி பேசிக்கிறாங்க. குழந்தைய இங்க வச்சு கஷ்டப்படுத்துறத விட யாருக்காவது கொடுத்துடலாம்னு மனம் இல்லாம கந்தசாமி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அம்புஜமும் இதுதான் சரியான முடிவா இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப அங்க புதுசா வந்திருக்கிற தேன்மொழி அம்மாவை பார்த்து, நீங்க தான் குழந்தைய எடுத்துக்கிட்டு போக போறீங்களான்னு அம்புஜம் கேக்குறாங்க. அந்த அம்மாவும் ஆமான்னு சொல்றாங்க. கந்தசாமியும் அம்புஜமும் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. கந்தசாமிக்கு துக்கம் தாங்கல. இருந்தாலும் குழந்தைய அந்த அம்மாவுக்கே கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. மறுநாள் காலையில வேலூர் அம்மா குழந்தைய அழைச்சிக்கிட்டு போக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிடுறாங்க. ஒரு கூடை நிறைய பழங்களும் தின்பண்டங்களும் வாங்கிக்கிட்டு குடிசைக்கு போறாங்க. வாங்கி வந்த பொருட்களை பையன் முத்துவுக்கு கொடுக்க சொல்றாங்க. கந்தசாமி கிட்ட கொஞ்சம் பணம் கொடுத்து மனைவி மருத்துவ செலவுக்கு உதவியா இருக்கும்னு வச்சுக்க சொல்றாங்க. கந்தசாமி குழந்தைய கையில் எடுத்து முத்தம் கொடுத்து போய் வாடா கண்ணேன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. அம்புஜம் குழந்தைய வாங்கி கொஞ்சிட்டு வேலூர் தேன்மொழி அம்மா கையில கொடுத்துடுறாங்க. அந்த அம்மா அம்புஜம் கையில கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு குழந்தைய ஆசையா தூக்கிக்கிட்டு குடிசையிலிருந்து கிளம்புறாங்க.